தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வரும் அனுபமா பரமேஸ்வரன் பிப்ரவரி 18 இல் தனது பிறந்த நாளை கொண்டாடினார். இந்த மகிழ்ச்சியான தருணத்தை முன்னிட்டு அவர் நடித்து வரும் புதிய திரைப்படமான கிரேசி கல்யாணம் படக்குழுவினர் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் ஒரு சிறப்பு போஸ்டரை வெளியிட்டுள்ளனர். இந்த புதிய போஸ்டரில் அனுபமா பரமேஸ்வரன் ஒரு மணப்பெண் அலங்காரத்தில் மிகவும் உற்சாகமாக நடனமாடுவது போன்ற காட்சி இடம்பெற்றுள்ளது. இந்த படத்தில் அவர் கீர்த்தி என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். போஸ்டரில் அவரது துடிப்பான தோற்றமும் புன்னகையும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கிரேசி கல்யாணம் திரைப்படம் ஒரு முழு நீள குடும்ப பொழுதுபோக்கு திரைப்படமாக உருவாகி வருகிறது. ஒரு திருமணத்தை மையமாக வைத்து நகரும் இந்த கதையில் நகைச்சுவை மற்றும் உணர்ச்சிகரமான காட்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. இயக்குனர் பத்ரப்பா காஜுலா இப்படத்தை இயக்க, ஆரோ சினிமா சார்பில் பூசம் ஜெகன் மோகன் ரெட்டி தயாரித்துள்ளார். இதில் அனுபமா பரமேஸ்வரனுடன் இணைந்து நரேஷ், பிரபல இயக்குனர் மற்றும் நடிகர் தருண் பாஸ்கர், அகில் உட்டேமாரி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். சுரேஷ் பொப்பிலி படத்திற்கு இசையமைக்கிறார். இந்த திரைப்படத்தின் பெரும் பகுதி தெலுங்கானாவின் அழகான கிராமப்புற பகுதிகளில் படமாக்கப்பட்டுள்ளது. கிராமத்து மணமணம் மாறாத சூழலில் ஒரு திருமண கொண்டாட்டம் எப்படி இருக்கும் என்பதை திரையில் கொண்டுவர படக்குழுவினர் முயன்றுள்ளனர். சமீப காலமாக மாறுபட்ட கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் அனுபமா பரமேஸ்வரனுக்கு இந்த படம் மற்றும் ஒரு வெற்றி படமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிறந்தநாள் பரிசாக கிடைத்துள்ள இந்த கீர்த்தி கதாபாத்திரத்தின் போஸ்டர் படத்தின் மீதான எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது.